ஆறுகள் மட்டுமல்ல, ஆகாயமும் வானூர்திகளும் த்ரொன்காத்தியின் வாழ்வில் பெரிய ஆபத்தாக அமைந்தது. அவர் வழியாக நடந்த புதுமைகள் பல பதிவு செய்யப்பட்டாலும் அவருக்கும் பல புதுமைகள் தொடர்ந்து நடந்தன என்பது வரலாறு. 1956ஆம் ஆண்டு செப்டம்பர் 10-ஆம் தேதி கடுமையாக நோய்வாய்ப்பட்ட நபருக்கு உதவ சுக்குவாவிலிருந்து மாக்காஸ் வரை அவசரமாக சிறு விமானத்தில் த்ரொன்காத்தி செல்ல வேண்டும். உடனே வருகிறேன் என்ற வழக்கமான பதிலுடன் தனது மருத்துவ பையை எடுத்துக்கொண்டு மருத்துவமனையில் பயன்படுத்தும் வெள்ளை கைச்சட்டைகளோடு விமான நிலையம் நோக்கி விரைந்தார் த்ரொன்காத்தி. பயண நேரம் 5 நிமிடம் தான். ஆனால் விமானம் தரை இறங்கவே இல்லை. என்ன நடந்தது என்று த்ரொன்காத்தி கேட்க விமானி அவரிடம், "செபியுங்கள் சிஸ்டர் மரியா, நாம் வழி இழந்து விட்டோம். எஞ்சியுள்ள எரிபொருள் முடிந்துவிடும். கடவுள்தான் நம்மை காப்பாற்றட்டும்" என்றார். அந்த விமானம் அந்தீஸ் மலைத்தொடரின் மேல் பறந்து கொண்டிருந்தது. இக்வடோர் நாட்டின் தலைநகராகிய கீட்டோவில் தீயணைப்பு படையினர், சிவில் பாதுகாப்பு படையினர் மற்றும் மருத்துவர்களை தயாராக காத்திருக்க தகவல் தந்துவிட்டு விமானி அவசர தரையிறக்கம் செய்ய முயற்சிக்கிறார். மரணம் நெருங்கிய தருணம். ஆனால் அப்போது ஒரு அதிசயம் நிகழ்கிறது. விமானம் கீழே விழுகிறது. கதவுகள் திறக்கின்றன. எல்லோரும் பாதிப்பின்றி கீழே இறங்குகிறார்கள். அங்கிருந்த அனைவரும் அதிசயத்தில் உறைந்து விடுகின்றனர். இந்த புதுமையை பிரார்த்தனையால் மட்டும்தான் விளக்க முடியும். சிஸ்டர் மரியாவின் பிரார்த்தனை தான் நம்மை காப்பாற்றியது என்று விமானி சொல்லிய வண்ணம் இருந்தார். கீட்டோவில் உள்ள அருட்சகோதரி இல்லத்திற்கு வந்ததும் த்ரொன்காத்தி நேரடியாக சிற்றாலயத்திற்கு சென்று முழங்காலில் விழுந்து அழுதவாறு இவ்வாறு ஜெபித்தார். இயேசுவே, நான் உன்னை அன்பு செய்கிறேன், என்றும் அன்பு செய்ய விரும்புகிறேன். என் உயிரை காப்பாற்றியதற்காக உமக்கு நன்றி. கிறிஸ்துவ சகாய அன்னையை மீண்டும் ஒரு முறை எனது தாயாக உம்மை உணர்த்திவிட்டாய். உமது மகனுக்கு ஏற்ற நல்ல மறைப்பரப்பு பணியாளராக வாழ எனக்கு உதவி செய். நன்றி சொல்ல வார்த்தைகள் இல்லை, ஆனால் என் இதயத்தை நீ அறிவாய். 1963 மே 10ஆம் தேதியன்று பேரழிவு ஏற்படுத்திய நிலநடுக்கத்தின் போது த்ரொன்காத்தி வாழ்ந்த இல்லத்தின் சிற்றாலயத்தில் அவர் வழக்கமாக முழங்காலில் ஜெபிக்கும் இடத்தில் பெரிய தூண் ஒன்று விழுந்தது. ஆனால் அன்றைய நாளில் அந்த இடத்தில் இல்லாததால் அவர் அதிர்ஷ்டவசமாக காப்பாற்றப்பட்டார். அன்பு இளைஞர்களே, ஒவ்வொரு உயிரும் உறவும் புதுமையே, ஒவ்வொரு சவாலும் சந்திப்பும் புதுமையே, ஒவ்வொரு முயற்சியும் முதிர்ச்சியும் புதுமையே. இறை நம்பிக்கையில் அனுபவங்களை அசை போடுங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் புதுமையே.